வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில பண்ணி தரேன். Twenty three model brand new வண்டி. வண்டியே சூப்பராக இருக்கும், எந்த விதமான வேலையும் இருக்காது, நல்ல கண்டிஷனோட இருக்க வண்டி. உங்களுக்காக வெறும் நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாயில பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. பத்து அடி லோடு பாடி வச்ச வண்டி இது. இன்ட்ரா we ஃபிஃப்டின்றது ஹெவி சேனல் லோட் பாடியோட இருக்கு. வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஃபுல் ஃபைனான்ஸே கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ ரொம்ப ஒரு லோ பட்ஜெட், வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில பண்ணி தரேன். இருபத்தி ரெண்டு மாடல் நான் நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில பண்ணி தரேன். டுவெண்ட்டி டூ மாடல் வண்டி யாராலையும் கொடுக்க முடியாத ரேட்டில் தரேன். வெறும் ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எடுத்தால் அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் லோடு ஓட்டலாம், அந்த அளவுக்கு இருக்கும் வண்டி கண்டிஷனு. ஒரு புது வண்டி, கண்டெய்னர் கட்டின வண்டி, பத்தடி வச்ச வண்டி பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் S S agency Santhosh, used commercial vehicle dealer. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா விதமான யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் கிடைக்கும். ஸோ நம்ம வந்து pre owned commercial vehicle dealer. நம்மக்கிட்ட டாடா ஏஸில் ஸ்டார்ட் பண்ணி பொலிரோ, தோஸ்த், அதுக்கப்புறம் Intra V thirty, V fifty, so அதுக்கப்புறம் எல்சிவி செக்மெண்ட்டில் Tata twelve twelve, Eicher eleven ten, and அதே மாதிரி பெரிய வண்டியில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வீல் டிப்பர், பத்து wheel tipper, so Taurus lorry, எல்லா விதமான யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் டாடா ஏஸில் ஆரம்பித்து ட்ரெய்லர், டிப்பர் வரைக்கும் பண்ணுவோம். ஸோ நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னையில் ரெட் ஹில்ஸில் பைபாஸ்க்கு back side Pudhunagar fifth street Vinayagar கோயில் பக்கத்தில் தான் நம்ம ஆஃபீஸு. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சாட்டிஸ்ஃபைட் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ நீங்களும் வாங்க, உங்களுக்கு தேவையான கமர்ஷியல் வெஹிக்கிள் உங்களோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பெஸ்ட் ப்ரைஸில் பெஸ்ட் குவாலிட்டியில் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். நம்மக்கிட்ட வாங்குற ப்ரைஸ் வெளியே கண்டிப்பாக கிடைக்காது. நன்றி, வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டாவில் nine nought nine C N G. So nine nought நைனில் சிஎன்ஜியில் ரொம்ப கம்மியான வண்டி தான் வந்தது டாட்டாவில். ஸோ உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஆறு மாதம் கரண்ட்டில் இருக்குது. பதினேழு அடி லோடு பாடியோடு இருக்குது. ஸோ இது வந்து நாலு சைடு ஓப்பன் பாடியோடு இருக்குது. நீங்கள் எப்படி வேணாலும் இந்த பாடியை வேணும்னா சேனல் போட்டு கட்டிக்கலாம், இல்லைனா கண்டெய்னர் வேணாலும் கண்டெய்னர் கட்டிக்கலாம். ஸோ நைன் not nine எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச வண்டி. இது எப்படி டீசலுக்கு வந்து பத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் தருமோ அதே மாதிரி சிஎன்ஜிலேயே பத்து கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் தரும் உங்களுக்கு. ஸோ எந்த விதமான வேலையும் இருக்காது. கேபின்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒரு ஆறு மாதம் கரண்ட்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி இது. யாராலையும் கொடுக்க முடியாத ரேட்டு. ஏன்னா புது வண்டிலாம் பதினாறு பதினேழு லட்ச ரூபா வரும். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் Tata nine nought nine C N G வண்டி வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Tata Ace gold plus. So gold plus diesel B S six. இந்த வண்டி two thousand twenty three model வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி தான். இது two years F C one year insurance கரண்ட்டில் இருக்குது. ஹெவி சேனல் லோட் பாடியோடு இருக்குது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக எப்பவுமே best price twenty three model வண்டி வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில பண்ணி தரேன். வந்து இந்த வண்டியை பாருங்கள். ஸோ இந்த வண்டி வந்து ஏஸ் கோல்டு ப்ளஸ் டீசல் வெறும் இருபது கிலோமீட்டர் மைலேஜ் தரும். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஃபுல் ஃபைனான்ஸே அரேஞ்ச் பண்ணி தரலாம். இல்லைன்னா கண்டிப்பாக நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள், எந்த விதமான வேலையும் இருக்காது. டயர்லாம் நல்லா ஃபுல் பட்டனோட இருக்கும்.
கிலோமீட்டர்ஸ் கம்மியாக தான் ஓடி இருக்குது. Ace Gold plus diesel. So இன்ஜின்லாம் full condition இருக்குது. வண்டியில் உங்களுக்கு எந்த வேல்யூமே இருக்காது. அப்படியே பார்த்தீங்கன்னாலே ஒரு புது வண்டி எடுத்து பாடி கட்டினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் வண்டி. ஸோ எந்த வேல்யூம் இல்லாத ஒரு புது வண்டி, நல்ல வண்டி, ஏஸ் கோல்ட் ப்ளஸ் டீசல், வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில் பண்ணி தரேன். Twenty three model brand new வண்டி. இது எல்லாருமே அசோக் லேலண்ட் தோஸ்த் கண்டெய்னர் வண்டி கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் கேட்டீங்க, கட்டு வச்ச வண்டியாக வேணும்னு வேறு கேட்டீங்க, பிஎஸ் ஃபோரில் வேணும்னு கேட்டீங்க. ஸோ உங்களோட உங்களோட நீடு எல்லாத்தையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு இந்த வண்டி கொண்டு வந்திருக்கோம். இது அசோக் லேலண்ட் தோஸ்த் ஸ்ட்ராங் ஃப்ரண்ட் கட்டு வச்ச வண்டி, டீசல் வண்டி, பிஎஸ் ஃபோர் நார்மல் வண்டி, எந்த விதமான சென்சாரும் வராது. இது two thousand seventeen model, F C இன்சூரன்ஸ்லாம் one year கரண்ட்டில் இருக்குது, கண்டெய்னர் பாடியோடு இருக்குது. வண்டியே சூப்பராக இருக்கும், எந்த விதமான வேலையும் இருக்காது, நல்ல கண்டிஷனோட இருக்க வண்டி. ஸோ நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாயில் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள், எந்த விதமான வேலையும் இருக்காது, டயர்லாம் நல்லாயிருக்கும், எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒன் இயர் கரண்ட்டு, கண்டெய்னர் பாடியோடு இருக்குது. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா eighty to ninety percent finance facilities arrange பண்ணி தரேன். எந்த விதமான கமிஷன் சார்ஜஸும் இல்லாமல் வண்டி கண்டெய்னரோட சூப்பராக இருக்கும். அந்த வண்டி பாருங்கள், எந்த வேலையும் இருக்காது. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Intra V fifty pickup diesel. So Intra V ஃபிஃப்டின்றது டாட்டாவில் வர ஒரு பெரிய செக்மெண்ட் வண்டி, லைஃப் டேக்ஸோட வர வண்டி இது. நீங்கள் எனக்கு ரெண்டுலேருந்து மூணு டன் லோடு ரெக்குயர்மெண்ட் இருக்குது அப்படின்னா இந்த வண்டி ஒரு நல்ல சாய்ஸ் இது. இது சிங்கிள் ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. பத்தடி லோடு பாடி வச்ச வண்டி இது. இன்ட்ரா we ஃபிஃப்டின்றது ஹெவி சேனல் லோட் பாடியோடு இருக்குது. புது வண்டி எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்துலேருந்து பத்தரை லட்ச ரூபா வந்துடும் லைஃப் டேக்ஸோட. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் இது இந்த வண்டியில் எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் இதை எடுத்து பாடிலாம் கட்டினீங்கன்னா, புது வண்டி எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு பதினொன்றரை லட்ச ரூபா ஆகும். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் ஏழு லட்ச ரூபாவில் பண்ணித்தரேன். இருபத்தி மூணு மாடல் வண்டி, வெறும் ஒன்றரை வருஷம் வண்டி தான் கிட்டத்தட்ட. ஸோ ஹெவி சேனல் லோட் பாடியோடு இருக்குது வண்டி, வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இன்ட்ரா வி ஃபிஃப்டி டீசல் வண்டி, பிஎஸ் சிக்ஸ் வித் லைஃப் டேக்ஸோடு இருக்குது. உங்களுக்காக நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வெறும் ஏழு லட்ச ரூபாவில் பண்ணித்தரேன். இந்த வண்டியை வந்து பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா eighty to ninety percent finance ஃபெசிலிட்டிஸும் arrange பண்ணி தரோம், எந்த விதமான கமிஷன் சார்ஜஸும் இல்லாமல். வண்டி விற்றாலும் உங்களுக்கு நாங்கள் எந்த விதமான கமிஷன் சார்ஜஸும் பண்ண மாட்டோம். ப்ளஸ் உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி தர்றதோ, ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தர்றதோ, இதர் இன்சூரன்ஸ் போட்டு தர்றதோ, உங்களுக்கு எல்லா விதமான சர்வீஸும் பண்ணி தரோம், எந்த விதமான ஃபினான்ஸ் சார்ஜஸும் இல்லாமல். நீ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மஹேந்திராவில் Jeeto plus petrol. So Jeeto petrol எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான வண்டி. காரணம் என்னன்னா அந்த மைலேஜ் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தரும். அதுவும் இல்லாமல் எந்த விதமான மெயின்டெனன்ஸும் கிடையாது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஸோ நிறைய கஸ்டமர் வந்து எனக்கு வந்து ரொம்ப சிட்டி பர்பஸ் யூஸ் தான் இருக்குது, ரொம்ப லோக்கல் யூஸ் தான் இருக்குது, எனக்கு ஒரு சின்ன வண்டி வேணும், பெட்ரோல் வண்டி வேணும், மெயின்டெனன்ஸ் எதுவும் இல்லாமல் அப்படின்னா ஜீட்டோ ஒரு நல்ல சாய்ஸ். ஏன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் பெட்ரோலுக்கு மைலேஜ் தரும், எந்த விதமான உங்களுக்கு மெயின்டெனன்ஸும் இருக்காது. ஸோ வண்டி இன்ஜின்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்குது, டயர் நல்லா இருக்குது. Two years F C, one year insurance கரண்ட்டில் தரேன். வந்து வண்டி பாருங்கள். ஸோ ரொம்ப ஒரு லோ பட்ஜெட், வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில் பண்ணி தரேன். இருபத்தி ரெண்டு model Jeeto plus petrol. So உங்களுக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா eighty to ninety percent finance ஃபெசிலிட்டிஸோட பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்த் எல்எஸ்.
ஸோ இது வந்து தோஸ்த் எல்எஸ் நாலு போல்ட்டு பவர் ஸ்டேரிங் வச்ச வண்டி, ஃப்ரண்ட் கட்டு வச்ச வண்டி. ஸோ லேட்டஸ்ட் வண்டி கேட்டிங்க நிறைய பேர், உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி இது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. Two years F C, one year insurance current. நாலு டயர் பிராண்ட் நியூ டயர் இருக்கும். அதுவும் இல்லாமல் ஹெவி சேனல் லோட் பாடியோடு இருக்குது. ஸோ எந்த விதமான வேலையும் இருக்காது. வண்டி வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில் பண்ணி தரேன். இந்த வண்டியை வந்து பாருங்கள். ஸோ மார்க்கெட்டில் யாராலையும் கொடுக்க முடியாத விலையில தோஸ்த் ஸ்ட்ராங் நான் தரேன். வெறும் ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில நாலு டயர் புதுசு போட்டு எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் வண்டி பிராண்ட் நியூ கண்டிஷன், ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். ஸோ இந்த வண்டி வந்து வண்டி பாருங்கள், எந்த விதமான வேலையுமே இருக்காது. ஸோ எல்லா புது வண்டி எப்படி இருக்கு, எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் தோஸ்த் எல்எஸ். ஸோ இது டுவெண்ட்டி டூ மாடல் வண்டி, யாராலையும் கொடுக்க முடியாத ரேட்டில் தரேன். வெறும் ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எடுத்தால் அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் லோடு ஓட்டலாம், அந்த அளவுக்கு இருக்கும் வண்டி கண்டிஷனு. வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஸோ உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஃபுல் ஃபைனான்ஸே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து வண்டி பாருங்கள், யாராலையும் கொடுக்க முடியாத ரேட்டில் தோஸ்த் எல்எஸ் இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி உங்களுக்காக வெறும் ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா இன்ட்ராவில் வி ஃபிஃப்டி பிக்கப் கண்டெய்னர் பாடியோடு இருக்குது. ஸோ எல்லாருமே இன்ட்ரா we ஃபிஃப்டியில் கண்டெய்னர் வேணும், எனக்கு பத்தடி கண்டெய்னர் வேணும் அப்படின்னு கேட்டிங்க. ஸோ பத்தடி கண்டெய்னர் ஃபோர் not செவனுக்கு அப்புறம் வர ஒரே வண்டி இன்ட்ரா வி ஃபிஃப்டி தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா புது வண்டி எடுத்து நீங்கள் கண்டெய்னர் கட்டினீங்கன்னா கிட்டத்தட்ட பதினொன்று பதினொன்றரை லட்ச ரூபா ஆகிடும். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் ஏழு லட்ச ரூபாயில் ஒரு புது வண்டி, கண்டெய்னர் கட்டின வண்டி, பத்தடி வச்ச வண்டி பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். இது லைஃப் டேக்ஸ் வச்ச வண்டி, intra V fifty pickup. So இந்த container body, F C insurance current எல்லாமே வண்டி வந்து எந்த விதமான வேலையும் இருக்காது. நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே யூஸ் பண்ணுற கண்டிஷனில் வெறும் ஏழு லட்ச ரூபாயில் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். நம்ம ஆஃபீஸில் உங்களுக்காக பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணித்தரோம். ஸோ உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி தரது இல்லாமல் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணி தரோம், எந்த விதமான கமிஷன் சார்ஜஸும் இல்லாமல். வண்டி வந்து பிராண்ட் நியூ வண்டி தான், டயர்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்கும், எந்த விதமான வேலையும் இருக்காது. டென் ஃபீட் லோடு கண்டெய்னரோடு இருக்கும். ஸோ ஹைட்டும் ஒரு ஆறு அடி கிட்ட இருக்கும். உங்களுக்கு என்ன விதமான பர்பஸ்க்கும் இந்த வண்டி யூஸ் பண்ணிக்கலாம். கேட்ரிங்கு, கம்பெனிக்கு ஓட்டலாம், ஸோ மார்க்கெட் லோடு ஓட்டலாம், எல்லா எல்லா லோடுக்கும் இந்த வண்டி கரெக்டாக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸில் H T plus H T plus diesel. So H T plus பார்த்தீங்கன்னா எட்டே கால் அடி வச்ச லோடு பாடி வரும், அஞ்சு கியர் வச்ச பவர் இன்ஜின் வரும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வரும். ஸோ ஏஸ் ஹெச்டியில் பவர் ஸ்டேரிங், அஞ்சு கியரு ப்ளஸ் ரொம்ப லென்த் பாடியோட வர்றது ஹெச்டி ப்ளஸ் தான். புது வண்டியிலே இது உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபா ரேட் அதிகம். டாடா ஏஸ் ஏழு லட்ச ரூபா வருதுன்னா இந்த வண்டி எட்டரை லட்ச ரூபா வரும். ஏஸ் ஹெச்டி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இது two thousand twenty two model, single owner வண்டி தான் இது. அஞ்சு கியர் வச்ச வண்டி, லோட் பாடி எட்டு எட்டே கால் அடி பெரிய லோட் பாடி வரும், செமி பவர் ஸ்டேரிங் வரும், ஹெவி சேனல் லோட் பாடியோட இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. புது வண்டிலாம் எடுத்து இந்த மாதிரி பாடி கட்டிங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு எட்டு எட்டரை லட்ச ரூபா ஆகும். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில் ஏஸ் ஹெச்டி ப்ளஸ் ஏஸில் பெரிய வண்டி. ஸோ உங்களுக்கு வெறும் four lakh and seventy five தௌசண்டில் பண்ணி தரோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா கிட்டத்தட்ட ஃபுல் ஃபைனான்ஸ் கிடைக்கும். வந்து வண்டி பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இன்ட்ரா we ten. Intra we டென்னில் B S B S six diesel two thousand twenty three model வண்டி, பிராண்ட் நியூ கண்டெய்னரோட இருக்குது. இந்த வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி தான். இதே தான் two years F C one year insurance கரண்ட்டில் இருக்குது. நாலு tyre brand new tyre, power steering வச்ச வண்டி, அஞ்சு கியர் பவர் ஸ்டேரிங் வச்ச டர்போ இன்ஜின் வச்ச வண்டி Intra V ten diesel. So இது வந்து புது வண்டி கிட்டத்தட்ட எட்டு லட்ச ரூபா ஆகிடும். நம்ம கண்டெய்னர் கட்டுறதுக்கு எழுபது எண்பதாயிரம் ரூபாய் ஆகிடும். ஆனால் நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில் பண்ணி தரேன். நாலு டயர் புதுசாக இருக்குது, கண்டெய்னரோடு இருக்குது, பிராண்ட் நியூ கண்டெய்னரோடு இருக்குது, டுவெண்ட்டி த்ரீ மாடல் வண்டி. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா more than five lakhs finance facilities arrange பண்ணி தரேன், எந்த விதமான கமிஷன் சார்ஜஸும் இல்லாமல். ஒரு பிராண்ட் நியூ இன்ட்ரா வேணும் அப்படின்னா நம்ம எஸ்எஸ் ஏஜென்சி வாங்க. ரொம்ப லெஸ் ப்ரைஸ், வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில we ten diesel இருபத்தி மூணு மாடல் வண்டி பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. இன்ட்ரா we ten பாருங்க, கண்டெய்னர்லாம் பிராண்ட் நியூவாக இருக்கும். ஏன்னா புது கண்டெய்னர் வாங்கி யூஸ் பண்ணாத கண்டெய்னர் இது. ஸோ இப்போ தான் புதுசாக கட்டியிருக்கு. பிராண்ட் நியூ கண்டெய்னர், டயர்லாம் ஃபுல் பட்டன் இருக்கும். ஃப்ரண்ட்டில் நார்மல் பட்டன், பின்னாடி எக்ஸ்ட்ரா பட்டன் டயர்ஸ் இருக்குது. ஸோ இந்த வண்டியில் எந்த வேல்யூமே இருக்காது. ஃபோர்டீன் இன்ச் பெரிய டயர், கண்டெய்னர் பாடி பக்காவாக இருக்கும். இருபது கிலோமீட்டர் மைலேஜ் தர வண்டி. ஸோ புது வண்டி, இருபத்தி மூணு மாடல் வண்டி, Intra V ten diesel. So ஒரு eight point two feet load பாடியோட, கண்டெய்னர் பாடியோட இருக்குது. உங்களுக்கு எல்லா விதமான பர்பஸ்க்கும் இந்த வண்டி யூஸ் ஆகும்.